Tenali Raman கதைகள் ஐம்பது. ஒரே ஒரு கேள்வி. அரண்மனையில் ஒரு நாள் காலை Krishnadevarayar அரியணையில் அமர்ந்திருந்தார். அமைச்சர்கள் தங்கள் வேலைகளை பற்றி கலந்துரையாடி கொண்டார்கள். அந்த நேரத்தில் நகரத்து வியாபாரி பற்றி புகார் வந்தது. சந்தையில் ஒரு வியாபாரி எல்லோரிடமும் ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்பதாக மக்கள் சொன்னார்கள். உன்னை நம்பலாமா? இதுதான் அந்த வியாபாரி ஒவ்வொருவரிடமும் திரும்ப திரும்ப கேட்ட கேள்வி. இதனால் சிலர் கோபமாகவும் சிலர் குழம்பி போயும் இருந்தார்கள். அரசர் இதன் காரணத்தை அறிய தெனாலிராமனை அனுப்பினார். தெனாலிராமன் சந்தைக்கு சென்றான். வியாபாரியை அழைத்து நேரடியாக கேட்டான், நீ எதற்காக எல்லோரிடமும் அதே கேள்வியை கேட்கிறாய்? வியாபாரி சொன்னான், எல்லோரும் என்னை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், உன் விலை சரியா, உன் தரம் நம்பிக்கைக்குரியதா என. தினமும் ஒரே சந்தேகம், ஒரே கேள்வி. அதனால் தான் நான் ஒரு முறை அவர்களையே கேட்டு பார்த்தேன், உன்னை நம்பலாமா என்று. தெனாலிராமன் இதை கேட்டதும் காரணம் தெளிவானது. அவன் வியாபாரியிடம் சொன்னான், நீ சந்தேகத்துக்கு பதிலாக சந்தேகம் கேட்கிறாய். இதனால் ஊரில் உன் மீது நம்பிக்கை குறையும். இதை நிறுத்து. விலை குறைவாகவும் தரம் நிறைவாகவும் கொடுத்து விற்றால் உன் வியாபாரம் பெருகும். தெனாலிராமன் அரசரை சந்தித்து எல்லாவற்றையும் விளக்கினான். அரசர் புன்னகையோடு தலையசைத்தார். நீதி. ஒரு சிறிய சந்தேகம் கூட பெரிய பிரச்சனையை உருவாக்கும். சந்தேகப்படலாம், ஆனால் அதிகமாக சந்தேகப்பட்டால் எல்லாம் நாசமாக போடும். நீங்கள் சந்தேகப்படாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.